Hello friends, welcome back to my channel. நீங்கள் பார்த்துட்ருக்கிறது DD Vlogs, கல்வியே துணை. டுவெண்ட்டி ஒன் டேஸ் சேலஞ்ச் தான் போய்கிட்டு இருக்கு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா டே ஃபோர். இன்றைக்கி நான் மார்னிங் ஃபைவ் தேர்ட்டிக்கெல்லாம் எழுந்திரிச்சேன். படிக்க ஸ்டார்ட் பண்ணும்போது ஃபைவ் ஃபார்ட்டி ஃபைவ் ஆகிடுச்சு. ஷெடியூல் படி இன்றைக்கி என்னென்னு பார்த்தீங்கன்னா டென்த்தில் தமிழில் இயல் ரெண்டும், மேக்ஸில் எம்டிஎன் எம்டிஎன் சேனலில் வந்து கிளாஸ் அட்டன் பண்ணலாம். அப்புறம் வந்துட்டு ஜிஎஸ்சில் வந்து டூ லெசன்ஸ் படிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி போட்டிருந்தேன். ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா மார்னிங் வந்து தமிழ் தான் படிக்க ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். தமிழில் ஒரு இயல் தான் படிக்கலாம்னு எடுத்திருந்தேன். நிறைய பேர்த்துக்கு வந்து இந்த டவுட் இருக்கும், எப்படிடா டைம் டேபிள் போட்டு ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி. நான் வந்து ஸ்டார்டிங்லலாம் பார்த்தீங்கன்னா நானும் நிறைய படிக்க முடியாது, என்னால் நிறைய ஒமிட் பண்ணிடுவேன். அப்போ பார்த்தீங்கன்னா நான் நிறைய படிக்கிற மாதிரி டைம் டேபிள் போட்டிருப்பேன். இப்போ இந்த டைம் டேபிள் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக தான் நான் போட்டிருக்கேன். ஒரு நாளைக்கு ஒரே ஒரு இயல் தான் படிக்கிற மாதிரி போட்டிருக்கேன். அப்புறம் மேக்ஸ் பார்த்தீங்கன்னா வீடியோ கிளாஸ் தான் பார்க்குறேன். அந்த வீடியோ கிளாஸ்லேயுமே பார்த்தீங்கன்னா நான் வந்து எனக்கு தெரிஞ்சதெல்லாம் வந்து ஒமிட் பண்ணிவிட்டு தெரியாத சம்ஸ் மட்டும்தான் நோட் பண்ணுவேன். அப்புறம் வந்துட்டு ஏதாவது ஷார்ட்கட்ஸ் புதுசாக இருந்தால் மட்டும்தான் நோட் பண்ணுவேன், மற்றபடி தெரிஞ்சதெல்லாம் விட்டுருவேன். அப்புறம் ஜிஎஸ் பார்த்திங்கன்னா ஜிஎஸ் என்னால் இன்னுமே வந்து நல்லா படிக்க முடியாது. படித்த நோட்ஸ் எல்லாம் வந்து இன்னும் எடுக்க முடியறதில்ல. மார்னிங் படிச்சுட்டு இருக்கும்போதே கொஞ்சம் பசி ஆயிடுச்சு. ஸோ பால் ஏதாவது காய்ச்சி குடிக்கலான்ட்டு போயிட்டு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தமிழ் படித்து முடிக்க ஒரு செவன் தேர்ட்டி கிட்ட ஆயிடுச்சு. ஸோ தமிழ் முடிச்சுட்டு மற்ற ஒர்க்கெல்லாம் பார்க்க போயிட்டேன். மற்ற ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு ஆஃப்டர்நூன் மேலே தான் மேக்ஸ் பார்ப்பேன். அடுத்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம டைம் டேபிள் போடுறோன்னா டைம் டேபிளை ஃபுல்லாக முடிக்கணும் முடிக்கணும்னு நினச்சோம்னாலே நம்ம அதில் அதை வந்து படிக்கவே முடியாது. டைம் டேபிள் போட்டுட்டோன்னா நம்ம அதில் கொஞ்சமாவது படிக்கிறதுக்கு வந்து ஸ்டார்ட் பண்ணிடணும். இப்போ நம்ம படிக்க ஸ்டார்ட் பண்ணிவிட்டு அதை முடிக்கலை அப்படின்ட்டு ஃபீல் பண்ணக்கூடாது. நம்ம அதில் வந்து ஒரு செவன்ட்டி பர்சன்ட் எயிட்டி பர்சன்ட் படிச்சிட்டோம்னாலே ஓகே, நம்ம இவ்வளோ படிச்சிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி தான் எடுத்துக்கணும். ஏன்னா நம்ம முடிக்கலையே, டைம் டேபிள் போட்டாலும் முடிக்க மாட்டேங்கிறோம் அப்படின்னு ஃபீல் பண்ணிவிட்டு அதை விட்டுட்டோம்னா நம்ம கொஞ்சம் படிக்கிறதும் வந்து படிக்க முடியாமல் போயிடும். அடுத்து நம்ம படிக்க முடியாது. ஸோ நம்ம ஒரு அளவுக்கு படித்தோம்னாலே ஓகே, இந்த அளவுக்கு முடிச்சிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி நினச்சிக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா மேக்ஸ் கிளாஸ் தான் அட்டன் பண்ணிகிட்ருக்கேன். மேக்ஸ் கிளாஸ் முடிச்சுட்டு என் பையனை வந்து சாப்பிட வச்சு தூங்க வச்சுட்டு ஜிஎஸ் படிக்கலாம்னு நினச்சேன். பட் வந்து இன்றைக்கி ஆஃப்டர்நூன் வந்து என் பையன் தூங்கவே இல்லை. ஸோ அதனால் வந்து கொஞ்சம் நேரம் மேக்ஸ் பார்த்தேன். கொஞ்சம் நேரம் மேக்ஸ் பார்த்துட்டு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தான் ஜிஎஸ் படிக்க ஸ்டார்ட் பண்ணினேன். உங்களெலாம் வந்து நிறைய பேர் வந்து டெஸ்ட்டெல்லாம் அட்டன் பண்ணுறீங்க, உங்கள் மார்க்கெல்லாம் வந்து கமெண்டில் ஷேர் பண்ணியிருந்தீங்க, ரொம்ப ஹாப்பி. நல்லா இந்த மாதிரி வந்து நிறையா இதெல்லாம் கொடுத்தீங்கன்னா கமெண்டில் வந்து ரிப்ளை பண்ணிங்கன்னா நான் அடுத்து படிக்கிறவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா தனியாக பேபி பார்த்துட்டு வந்து படிக்கணும்னு நினைக்கிற ஹவுஸ் ஒய்ஃபெல்லாம் உண்மையிலேயே ரொம்ப கஷ்டங்க. நம்ம படிக்கணும்னு நினைக்கிறது ஆசையாக இருக்கும், ஆனால் நம்மளால் படிக்கவே முடியாது. பட் வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக ட்ரை பண்ணுறதை வந்து நம்ம இது பண்ணிட்டு தான் ஆகணும். அதுக்காக வந்து யாருக்கிட்டேயும் நம்ம கோவப்படவும் முடியாது, நம்மளையும் வந்து ப்ளேம் பண்ணிக்கவும் முடியாது. ஸோ நம்ம தான் வந்து நம்மளோட இதை பொறுத்து கொஞ்சம் கொஞ்சமாக படித்து நம்ம முன்னேறிக்க வேண்டியது தான். இப்போ பார்த்திங்கன்னா டைம் டூ ஓ கிளாக் கிட்ட ஆயிடுச்சு. நான் மேக்ஸ் முடிச்சிட்டேன். மேக்ஸ் முடிச்சுட்டு போய் சாப்பிட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு நான் ஜிஎஸ் படிக்க ஸ்டார்ட் பண்ணும்போது பார்த்திங்கன்னா ஒரு த்ரீ தேர்ட்டிக்கு மேலே ஆயிடுச்சு. அப்புறம் படிக்கலாங்கும்போது பையனும் வந்து கூட வந்து விளையாடிட்டே பேசிகிட்டே தான் இருந்தார். ஸோ அவரை வச்சுக்கிட்டே கொஞ்சம் நேரம் வெளியே உட்காந்து படிக்கலான்னு வெளியே போயிட்டேன். வெளியே போய் உட்காந்து கொஞ்சம் நேரம் படித்தேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஈவினிங் ஒரு ஃபைவ் ஓ கிளாக் கிட்ட ஆயிடுச்சு. அப்புறம் வந்து நானும் பையனும் குளிச்சுட்டு ஈவினிங் அவருக்கு ஸ்னாப்பருக்கு ஏதாவது கொடுத்துட்டு படிக்கலான்னு பார்த்தேன். பட் என் பையன் வந்து விளையாடுறக்கு கூப்பிட்டே இருந்தார். ஸோ அதனால் அந்தளவுக்கு ஒன்றும் படிக்க முடியல. சரின்ட்டு ஒரு எட்டு மணி வரைக்கும் பார்த்துட்டு அதோட முடிச்சுக்கலான்னு முடிச்சிட்டேன். ஜிஎஸ்சில் டூ லெசன்ஸ் படிக்கலான்ட்டு இருந்தேன். பட் ஒரு லெசன் தான் முடிக்க முடிஞ்சுது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். நீங்களாம் எப்படி படிச்சுட்ருக்கீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு டைம் டேபிள் போட்டு செட் பண்ணிவிட்டு அதை வந்து படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். கொஞ்சம் படித்தாலும் ஓகே.